இன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் மற்றும் ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்ட இந்த நேரத்திலே செய்தியாளர்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முருக பக்தர்களுடைய மாநாடு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியல் திருப்புமுனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடந்த அதே இடத்துல இப்பொழுது முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஜவாஹிருல்லா மாநாடு நடத்துகிறார். இது வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு செய்வது. இந்த மாநாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும். இந்த நிகிதா என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி ஏற்கனவே பல மோசடி வழக்குகளிலே சிக்கியவர், பல திருமணங்களை செய்து ஊரை ஏமாற்றி இருப்பவர். எப்படி வந்து பொதுவாக காவல்துறை என்று சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக செயல்படும். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை புகழ்பெற்றது, சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட நல்ல காவல்துறையை குற்றங்களை தடுப்பதற்கும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கும் பயன்படுத்தாமல் எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்கும் தன்னுடைய அடியாட்களாகவும் இன்றைக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மதிப்பிற்குரிய மன்னிப்பு முதலமைச்சர் சாரிமா ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து இப்ப சாரிமா, அந்த மன்னிப்பு யாருக்கு தேவை? அவருடைய மன்னிப்பு? இது இருபத்தி நாலாவது சம்பவம். இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த அஜித் குமார் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். இதே ஜெயராஜ் இல்லைங்களா, பென்னிக்ஸ், அதுக்கு எல்லா எல்லா கிறிஸ்தவ சமுதாயமும் எல்லா சர்ச்சும் வந்து ரோட்டுக்கு வந்துட்டாங்க, எல்லா மனித உரிமை அமைப்புகளும் வந்துட்டாங்க இல்லையா? அதுக்கு வந்து எல்லாரும் போராடுவான். ஒரு ஹிந்து செத்து போனா இதுதான் நிலையா? ஒரு கோயில் காவலாளி செத்து போனா இதுதான் நிலையா? இதை மூடி மறைப்பதற்கு நல்ல வேளை அந்த பையன் வீடியோ எடுத்தான் இல்லைங்களா? நீதிமன்றம் இன்றைக்கு கேள்வி கேட்கிறது. மத்திய அரசு இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மனித உரிமை ஆணையம் இங்கே வந்து விசாரிக்கணும். மத்திய அரசாங்கமும் இது விஷயத்திலே நடவடிக்கை எடுக்கணும். இப்படி மக்களை நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நாட்டினுடைய குடிமகனை கொன்று விட்டார்கள், அரசாங்கம் தன்னுடைய குடிமகனை கொன்று விட்டது தானே நீதிமன்றம் சொல்லப்படுது. இன்னைக்கு கூட நீதிமன்றத்தை அந்த விஷயம் வந்து, அதனால இது விஷயத்திலே மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், பதவி விலக வேண்டும். அவரால் இத்தகைய குற்றங்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமாக சீர்குலைந்து மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஓரணியில் தமிழகம், தமிழகத்தை அந்த ஓரணியில் தமிழகம்னு அவங்க நேற்று இருந்து பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்காங்க.
மண், மானம், மரியாதை, கலாச்சாரம், தமிழ், இதையெல்லாம் யாருக்கிட்ட இருந்து பாதுகாக்கணுங்கிறார். உண்மையில இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக கிட்ட இருந்து தான் இந்த மக்களை பாதுகாக்கணும். திமுகவால் மண்ணுக்கு ஆபத்து, உங்களுக்கு தெரியும், மணல் கொள்ளை இல்லையா? திமுகவால் மண்ணுக்கு மட்டுமல்ல மக்களுக்கு ஆபத்து, அன்றாடம் கொலை, கொள்ளை, திருட்டு. திமுகவால் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு ஆபத்து, போதை கலாச்சாரம். சுசித்ரான்னு ஒரு பாடகி, அந்த அம்மா சொன்னாங்க, கமலஹாசனுடைய சினிமா பார்ட்டி எல்லாத்துலயுமே அது கோக்கைன் பார்ட்டி தான். அவங்க சொல்லும் போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த கோக்கைன் போதைப் பொருள்ல இன்னைக்கு ரெண்டு நடிகர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, ஸ்ரீகாந்த் அண்ட் இன்னொருத்தர். திரையுலகம் போதை கலாச்சாரத்தின் பிடியிலே சிக்கி தவிக்கிறது. திரையுலகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாணவர் உலகம். எல்லா மக்களுக்கும் குடிநீர் குடிக்கலான்னு ஜலஜீவன் திட்டம் மத்திய அரசு வச்சிருக்குது, அதுல ஊழல் பண்றான். மத்திய அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்குது, அனைவருக்கும் வீடு திட்டம், அதுல ஊழல் பண்றாங்க, தவறான பயனாளிகளை சேர்க்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு திட்டத்திலும் இவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார். எனவே திமுகவிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக செய்திகளை சொல்லுபவர் காவல்துறைக்கு அறிவுரை சொல்ற மாதிரி நம்முடைய ஏடிஜிபி ஐயா டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் சொல்லும்போது சம்மந்தமே இல்லாம என்னங்கிறாருன்னா, விநாயகர் விழாக்களை வந்து ஒழுங்குபடுத்தணும். விநாயகர் விழாவுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது. ஏற்கனவே டேவிட்சன் ஆசீர்வாதம் ஐயா அவர்கள் பாஸ்போர்ட் முறைகேடு அதிலே சம்பந்தப்பட்டவர். பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அந்த அந்த முறைகேட்டை வெளியே கொண்டு வந்தார். அவர் முழுக்க முழுக்க கிறிஸ்தவ மதசார்பு அமைப்புகளோடு சேர்ந்து செயல்படுகின்றார். அந்த ஏடிஜிபி வந்து இப்ப விநாயகர் விழாவை குறித்து அதுக்கு இப்பவே நாங்கள் தடை விதிப்போம்னு பேசுறது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. ஆகவே அவருடைய கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை ஞானசேகரனுக்கு நூத்தி ஐம்பது நாள்ல நாங்க தமிழ்நாடு போலீஸ் தண்டனை வாங்கி கொடுத்தாங்கிறியே, இதுல இந்த நிகிதா, இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரி யார் அந்த சார்? இப்ப ரெண்டாவது முறை கேட்க வேண்டியதா இருக்குது. ஏன் இந்த வழக்கை சீக்கிரம் விசாரிச்சு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதா? நடிகர் ஜோசப் விஜய் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள், அப்புறம் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ முதலமைச்சராக இருக்கிறார், ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த தமிழ்நாடு வெற்றி கழகங்கிற கட்சி. அவர் வந்து பிஜேபி பற்றி பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது, புரியுதுங்களா? தவெக கட்சி தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படும். அவர் வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய கைப்பாவையாக அவர் செயல்படுகிறார். திமுகவினுடைய ஏ டீம், பி டீம் எல்லாம் கிடையாது, திமுகவினுடைய ஏ டீம். திமுக எப்படி மத்திய அரசு குறித்தும் நரேந்திர மோடி குறித்தும் அவதூறு பரப்புகிறதோ அதே மாதிரி தான் திமுக செய்ய வேண்டிய வேலை இன்னொரு தளத்துல செய்யறார். ஒரு காலத்துல கடந்த தேர்தலுக்கு மக்கள் நீதி மையத்தை தயார் பண்ணி வச்சிருந்தாங்க கமலஹாசன் இல்லையா? இந்த தேர்தலுக்கு ஜோசப் விஜயை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தவெக மக்களால் புறக்கணிக்கும், எந்த விதத்திலையும் எதிரொலிக்காது, யாருக்கும் எந்த சாதக பாதகத்தையும் ஏற்படுத்தாது. அவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு ரெண்டுல இருந்து மூணு சதவீத ஓட்டு வாங்குவார். அதுக்கப்புறம் எப்படி மக்கள் நீதி மய்யம் போய் திமுகல ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக ஐக்கியமாச்சோ, மானஸ்தன் இல்லையா கமலஹாசன், அந்த மானஸ்தன் போய் எப்படி திமுகல ஐக்கியமானாரோ அதே மாதிரி ஜோசப் விஜய் திமுகவில் ஐக்கியமானார். எந்த பாதிப்பும் ஏற்படாது.